நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் தனது நிலைப்பாட்டை பாமக தெரிவிக்கவில்லை. காரணம், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார். ஆனால் மகன் அன்புமணியோ பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக அவர் டெல்லி சென்று கட்சியின் இரண்டாம் நிலை தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல் வெளியானது. அப்போது நீங்கள் கேட்கிற பத்து நாடாளுமன்ற தொகுதிகளையும் உங்களுக்கு தருகிறோம், பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் மத்திய அமைச்சர் பதவியோ ராஜ்யசபா எம்பி சீட்டோ எதிர்பார்க்காதீர்கள், சென்னைக்கு வரும் பாஜகவின் தேசிய மேலிட பொறுப்பாளர்களிடமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலாம், இதற்காக நீங்கள் டெல்லிக்கு வர தேவையில்லை என்று கூறிவிட்டதாக சமூக ஊடகங்களில் தகவல் பரவியது. இதற்கு அன்புமணி தரப்பில் மறுப்பு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. டாக்டர் அன்புமணி பாஜகவுடன் தான் கூட்டணி என்று கூறுவதற்கு காரணம், முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அவர் வட மாநிலங்களில் இரண்டு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க முறைகேடாக அனுமதி வழங்கியதாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிபிஐயால் பதிவு செய்யப்பட்ட வழக்கு விசாரிக்கப்படாமல் அப்படியே கிடப்பில் உள்ளது. அதை இடி கையில் எடுத்து விரைவில் விசாரணையை தொடங்க நேரிடும் என்று டெல்லி பாஜக தலைவர்களில் சிலர் மிரட்டுவதாக கூறப்படும் நெருக்கடியான நிலையில்தான் டாக்டர் அன்புமணி அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்க விரும்புகிறார் என்று ஒரு பக்கம் செய்தி காட்டு தீயாய் பரவி வருகிறது. இதை அவர் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. லோக்சபா தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு பாஜக மாநில தலைவர் Annamalai செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், நாம் அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த லோக்சபா தேர்தல் குறித்த அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. லோக்சபா தேர்தலுடன் விளவங்கோடு இடைத்தேர்தலும் நடக்கும் நிலையில் அங்கே பாஜக போட்டியிடுமா என்ற கேள்விக்கு விளவங்கோடு தொகுதியில் போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும். கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வருகிறது. மிக விரைவில் இது குறித்த அறிவிப்பை வெளியிடுவோம். பாஜகவின் கூட்டணியில் தமிழ்நாட்டில் யார் யார் கூடிக்கொண்டிருக்கிறார் என்பதை உரிய நேரத்தில் சொல்கிறோம். இந்த லோக்சபா தேர்தலில் நான் போட்டியிடுகிறேனா என்பது மூன்று நாட்களில் தெரியவரும். தேர்தல் களத்தில் சவாலாக எதையும் பார்க்கவில்லை. களம் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆளும் கட்சி இங்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலவு செய்யலாம் என்ற கனவு காண்கிறது. தேர்தலுக்கான கால அவகாசம் மிக குறைவாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பாஜக நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றார். தமிழகத்தில் தேர்தல் செலவு கணக்கை தாக்கல் செய்யாத இருபத்தி ஏழு வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட செந்தில்குமார் மற்றும் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்ட இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தேர்தல் கணக்குகளை தாக்கல் செய்த இருபத்தி ஏழு பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் தேர்தல் கணக்குகளை குறிப்பிட்ட நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்பது விதிமுறையாகும். பிரதமர் மோடி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஜனநாயகத்தின் மிகப்பெரிய திருவிழா இங்கே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் தேதிகளை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலுக்கு முழுமையாக தயாராகிவிட்டோம். நல்லாட்சி மற்றும் துறைகள் முழுவதும் சேவை வழங்குதல் ஆகியவற்றின் அடிப்படையில் நாங்கள் மக்களிடம் செல்கிறோம். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் பதவியேற்றதற்கு முன்னர் இந்திய மக்கள் இந்தியா கூட்டணியின் பரிதாபகரமான நிர்வாகத்தால் ஏமாற்றம் அடைந்தனர். நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களால் இயங்கும் நமது நாடு வளர்ச்சியில் புதிய சாதனைகளை படைத்து வருகிறது. ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளோம். கோடிக்கணக்கான மக்களை வறுமையிலிருந்து விடுவித்துள்ளோம். எங்களின் திட்டங்கள் இந்தியாவின் அனைத்து பகுதிகளையும் சென்றடைந்துள்ளது. வறுமை மற்றும் ஊழலுக்கு எதிரான போர் இன்னும் வேகத்தில் செல்லும். சமூக நீதிக்கான முக்கியத்துவம் வலுவாக இருக்கும். உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு நாங்கள் உழைக்கப் போகிறோம். இளைஞர்களின் கனவுகளை நனவாக்கும் எங்கள் முயற்சியை மேலும் வலுப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. வேட்புமனு தாக்கல் மார்ச் இருபதாம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைகிறது. வேட்புமனு பரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கிறது. வேட்புமனு வாபஸ் மார்ச் முப்பதாம் தேதி செய்யலாம். நாடு முழுவதும் ஏழு கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. முதற்கட்டம் ஏப்ரல் பத்தொன்பது, இரண்டாவது கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஆறு, மூன்றாவது கட்டம் மே ஏழு, நான்காவது கட்டம் மே பதிமூன்று, ஐந்தாவது கட்டம் மே இருபது, ஆறாவது கட்டம் மே இருபத்தைந்து, ஏழாவது கட்டம் ஜூன் ஒன்று ஆகிய தேதிகளில் நடக்கிறது. தமிழகத்தில் காலியாக உள்ள விளவங்கோடு தொகுதிக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது என தெரிவித்தார். மதுரை கோச்சடையில் ரேஷன் கடை திறப்பு விழாவில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, தமிழ்நாட்டில் உள்ள ஒரே அறவேக்காடு Annamalai தான். மத்தியில் ஆளும் கட்சி என்ற மமதையில் Annamalai மறைந்த தலைவர்களை மதிக்காமல் அறவேக்காடுத்தனமாக பேசுகிறார். அரசியலில் Annamalai கத்துக்குட்டி. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பெட்டியை உடைக்கும் போது பாஜகவுக்கு மக்கள் என்ன ஆப்பு வைத்துள்ளார்கள் என்று தெரியும். அதன் பிறகு Annamalai இருப்பாரா தொடர்பாரா என்பது தெரியும். விஜய் கட்சி ஆரம்பித்தால் பாதிப்பு திமுகவுக்கு தான். ஏனெனில் விஜய் ரசிகர்கள் பெரும்பகுதி திமுகவுக்கு வாக்களித்துள்ளனர். அதனால் விஜய் கட்சி ஆரம்பித்ததில் திமுகவுக்கு கோபம், அதிமுகவுக்கு இப்போ ரூட் கிளியர் என்று கூறினார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜகுமார் செய்தியாளர்களிடம் பேசும்போது, வங்கி வாகனங்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பணத்தை எடுத்து செல்லக்கூடாது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை கண்காணிக்கும். வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா, பரிசு பொருட்கள், மது விநியோகம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தடுக்கப்படும். வேட்பாளர் குறித்து அரசியல் கட்சிகள் விமர்சிக்கலாம், போலி செய்திகளை பதிவிடக்கூடாது. கண்ணியம் காக்க வேண்டும். சாதி மத ரீதியாகவோ தனிப்பட்ட முறையில் விமர்சித்தோ பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. தேர்தல் பிரச்சாரங்களில் சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாது. மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மது ஆலைகளில் உற்பத்தி மற்றும் விற்பனை அளவு கண்காணிக்கப்படும். தேர்தலில் வன்முறைக்கு இடமில்லை. வன்முறையில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை பாயும் என கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.